அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro Palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசி பெண்கள் நல்லவரா கெட்டவரா என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த டைட்டிலை நான் யோசிக்கும் போது நாயகன் படத்துல பாத்தீங்கன்னா இந்த டயலாக் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த குழந்தை வந்து கமலஹாசனை பார்த்து நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்கும். தெரியலையப்பா அப்படின்னு வந்து அவர் சொல்லுவாரு. ஸோ அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த மாதிரி இந்த கன்னிராசி பெண்களுடைய சுச்சுவேஷனும் இப்படிதான் இருக்கு. நல்லவரா கெட்டவரான்னாக்க யாராவது கேட்டாக தெரியலையே, நான் நல்லவன் சொல்றதா கெட்டவன் சொல்றதான்றது தெரியலையே அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது ஏன் அப்படின்ற விஷயத்த இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த கன்னிராசி பெண்களை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க பழி சொல்லுக்கும் அவமானத்துக்கும் ஆளாகக்கூடிய சூழ்நிலை நிறையவே இருக்கும். இவங்க மேல புழுதி வாரி தூற்றக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும் நிறையவே. ஆனா அப்படிப்பட்டவர்களா, இவங்களை வந்து அவமானப்படுத்துற அளவுக்கு இவங்க கெட்டவங்களா, அல்லது இவங்களை பழிச்சொல்லுக்கு பேசுற அளவுக்கு இவங்க மோசமானவங்களா அப்படின்ற விஷயத்தை தான் இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கன்னி ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் பாவகம். இந்த வீட்டின் அதிபதி புதன் பகவான். இங்க வந்து உத்திரம் நட்சத்திரம் மூன்று பாதங்கள் இருக்கும், அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கும், சித்திரை நட்சத்திரம் இரண்டு பாதங்கள் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க கன்னி ராசியில நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம். ஈவன் கன்னிராசி பெண்களை பத்தியும் நான் இப்படிதான் கூட ஒரு பதிவு போட்டிருக்கேன். இதுல நம்ம பார்க்க போற விஷயமே என்ன அப்படின்னாக்க, கன்னிராசி பெண்கள் பேசிக்கலா பழகிறதுக்கு எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னாக்க ரொம்ப இனிமையானவர்கள் தான். எல்லாருக்கிட்டையும் சுதந்திரமாக பழகக்கூடியவர்கள். சுதந்திர மனப்பான்மை நிறையவே இருக்கும். ஆண் பெண் பேதமின்றி எல்லாருக்கிட்டையும் சோசியலா பழகுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க கன்னிராசி பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் ரொம்ப சாமர்த்தியசாலிகள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எந்த ஒரு பொருளையுமே எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. சுத்தமா வச்சுக்குவாங்க. சமையல் ரூமு மத்த எல்லா இடத்தையுமே ரொம்ப சுத்தமா வச்சுக்குவாங்க. சுத்தம் தான் இவங்களுக்கு சோறு போடும் அப்படின்ற மாதிரியே அது ரொம்பவும் பிடிக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க கன்னி ராசி பெண்கள் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க குறிப்பா அந்த காதல் விஷயம் எப்படின்னாக்க, அதாவது நான் ஏற்கனவே இப்ப கூட ரீசெண்டா ஒரு பதிவு போட்ட மாதிரி கன்னிராசி பெண்களுக்கு வந்து காதல் உணர்வுகள் எல்லாமே இருக்கும். ஆனா அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு மிதமான உணர்வுகள் தான். அதே போல எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகக்கூடியவர்களாகவே இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய பேச்சு வந்து இனிமையானதாக இருக்கும், ரொம்ப பிளெக்சிபிளாகவும் இருக்கும். அதனால வந்து இவங்க கிட்ட நிறைய பேர் பழகவும் விரும்புவாங்க. இவங்க அது இல்லாம மத்தவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, நிறைய சொல்லுவாங்க.
அதாவது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு. அதனால மத்தவங்களுக்கு பிடிக்கும் இவங்க கிட்ட பழகுறதுக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க கன்னிராசி பெண்களை பொறுத்தவரை எல்லார்ட்டையும் பழகுறாங்கன்றதுக்காக இவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் காதலிக்கிறாங்க, காதல்ல விழுந்துட்டாங்க அப்படின்னு நாம நினைக்க முடியாது. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் லைஃப் இருக்கும், எக்ஸ்ட்ரா அஃபயர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து வெளி தோற்றத்துக்கு பாத்தீங்கன்னாக்க வெளி தோற்றத்துக்கு மத்தவங்க வந்து பேசுற மாதிரி சில சுச்சுவேஷன்கள், சம்பவங்கள் இவங்களை சுத்தி நடக்கும். அதாவது இவங்க வந்து வேற ஒருத்தரோட தொடர்புல இருக்காங்க, வேற ஒரு love பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது வெளி பேச்சுக்கு வந்து இருக்கும். வெளியே இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் வந்து அப்படி பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒர்க் பண்ற இடத்துலயோ அல்லது உறவுகள்லயோ கூட சில பேர்லாம் இந்த மாதிரி இவங்க மேல வந்து இந்த மாதிரியான பழிச்சொல் எல்லாம் பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனா உண்மையிலேயே அப்படிப்பட்டவங்களா அப்படின்னாக்க பாக்குறதுக்கு தான் அந்த மாதிரி தெரியுமோ தவிர உண்மையிலேயே இவங்க அந்த காமத்தை நோக்கியோ அல்லது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் love நோக்கியோ போறதில்ல. அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். பேசிக்கலாவே பாத்தீங்கன்னாக்க ஒரு மிதமான காதல், ஒரு மிதமான காமம் அப்படின்றதுதான் இவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா சூரியனை பொறுத்தவரையிலும் பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர். அதனால ரொம்ப அயன சயன ஸ்தானத்திலேயே ரொம்ப மூழ்கியும் போறதில்லை இவங்க. இவங்களுக்கு வந்து நாலாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். அதனால பேசிக்கலாவே பாத்தீங்கன்னாக்க அந்த ஒழுக்கம்ன்றது இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். அதாவது எல்லார்கிட்டையும் நல்லா பேசுறாங்க, மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க, நல்லது சொல்றாங்க அப்படின்றதுக்காக இவங்க வந்து தவறானவங்க அப்படின்னு சில பேர் சித்தரிக்கிறாங்க இல்லையா? அந்த சித்தரிக்கிறது வந்து உண்மையா அப்படின்னா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனா குறிப்பா சொல்ல போனாக்க இவங்க பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவர் கூட கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ற மாதிரி அல்லது ஏதோ ஒரு வகையில ஒதுங்கி தனித்து இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னாக்க சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னாக்க இவங்களுக்கு பேரண்ட்ஸே இருந்தா கூட, அம்மா அப்பா இருந்தா கூட, ஆஹ் சுத்தி உறவுகள்லாம் இருந்தா கூட இவங்க வந்து ஒரு லோன்லியாவே ஃபீல் பண்ணி வளரக்கூடிய சூழ்நிலை ஒரு எயிட்டி பர்சன்ட் ஆஃப் விமன்ஸ்க்கு இருக்கும். பாத்தீங்கன்னாக்க கன்னிராசியில ஒரு எண்பது சதவீத பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு லோன்லினஸ் சின்ன வயசுல இருந்தே இருக்கும். வளரும் போதே அந்த லோன்லினஸ் இருக்கும். ஈவன் வந்து பாத்தீங்கன்னாக்க வெளியில வந்து ஃப்ரெண்ட்ஸு அவங்க கிட்ட பழகுனாலையும் தனக்குள்ள ஒரு ஒரு தீவு மாதிரி ஒரு தனிமைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. எதையுமே மனசுலயே வச்சுக்கிறது, அதாவது வெளிப்படையா சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது, ஒரு லோன்லினஸ் ஃபீல் பண்றது, ஒரு அன்புக்காக இயங்குறது, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே இது வந்து இருக்கும். இப்ப திருமணம் பண்ண பின்னாடியும் பாத்தீங்கன்னாக்க திருமணத்துக்கு பிறகும் பாத்தீங்கன்னாக்கா அந்த லோன்லினஸ் இவங்களை வந்து ஏதோ ஒரு வகையில இருக்கும். ஒரு சரியான மேட்சிங்கே இருக்கு, இவங்களுக்கும் சுத்த ஜாதகம், கல்யாணமும் சுத்த ஜாதகம் தான் பண்ணியிருந்தா கூட பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில பாத்தீங்கன்னாக்க ஒண்ணு அம்மா வீட்லயே இருப்பாங்க, அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அல்லது வாழ்க்கை துணைவர் வந்து வெளியூர்ல வேலை பார்ப்பாரு, அவர் வந்து அடிக்கடி வெளியில இருந்து வந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க இவங்க மேல வச்சுங்கிற குற்றச்சாட்டு எல்லாம் பொய்ன்னு தான் சொல்ல முடியும். அதாவது ரொம்ப வந்து காமத்திலேயோ அல்லது காதலையோ ரொம்ப திளைக்கிறவங்க இல்லை. இவங்களுக்கு சொல்ல போனா அந்த காதலும் காமமும் ஒரு மிதமான அளவுக்கு தான் கிடைக்கும், அல்லது சில நேரங்கள்ல இல்லாம கூட இருக்கும். சொல்ல போனாக்க அதுதான் உண்மை. அதற்காக இவங்க வழி தவறியும் போறதில்லை, நேர்மையான சிந்தனை கொண்டவர்களாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு. அதனால நாலாம் பாவகம் என்பதுதான் கற்புஸ்தானம், பெண்களுக்கு ஒழுக்கம் இவற்றை குறிக்கக்கூடியது. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னாக்க பேசிக்கலாவே இவங்க உடனே சடனா ஒரு முடிவெடுத்து அந்த வழி தவறி போகக்கூடியவங்களாகவும் இவங்க கிடையாது. ஆனா எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசுவாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க, ஃப்ரெண்டுங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணுவாங்க, அல்லது அட்லீஸ்ட் நம்மளால கொடுத்து உதவ முடியலனா கூட நல்ல வார்த்தைகளையாவது பேசுவாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் இந்த கன்னிராசி பெண்களை பொறுத்தவரையிலும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் அவங்களுக்கு சுத்தி இருக்கக்கூடிய சிலரால பழிச்சொல்லுக்கு அவமானத்துக்கு ஆளாகிறாங்க. அதுதான் அவங்களுக்கு மன ஊண்டிங்கா இருக்கும். ஆனா உண்மையிலேயே பார்த்தாக்க இவங்க வந்து அதை நோக்கி போறாங்களான்னா இல்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ வாழ்க்கை துணைவரால கூட குற்றச்சாட்டு படுறாங்க, குற்றச்சாட்டுக்கு உள்ளாகுறாங்க, ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இருக்கு அப்படின்றலாம் ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகுறாங்கன்னாக்க உண்மையிலேயே யோசிச்சு பாத்தீங்கன்னாக்க கேஷுவலா பழகிருப்பாங்க. ஆனா வந்து அங்க அந்த அளவுக்கு டீப்பா போய் இறங்கியிருக்க மாட்டாங்க. அதுதான் நான் இங்க சொல்லக்கூடிய விஷயம். அதே போல பாத்தீங்கன்னாக்க இவர்களுக்கு நல்ல சுத்த ஜாதகமே நினைச்சா கூட ஏதோ ஒரு வகையில அந்த பிரிவுகள் அல்லது தனித்திருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை விதிப்படியே இவங்களுக்கு ஏற்பட்டுடுது கன்னிராசி பெண்களுக்கு பொறுத்தவரையிலும். அதனால ஒரு லோன்லினஸ்னால ஒரு அன்பை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒரு ஃபீலிங்ஸோட இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க கன்னிராசியில உத்தரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க தந்தையுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடோட இருக்கிறாங்க, அல்லது தந்தையை பிரிஞ்சிருப்பாங்க, தந்தை ஒரு முக்கியமான நிகழ்வுகளில் இல்லாம இருப்பாங்க. அதே போல அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தாயை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு முக்கியமான நிகழ்வுகளில் தாய் இல்லாம அல்லது தாயுடன் கருத்து வேறுபாடோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு காதல்லாம் வரும். அதே போல இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்துகிட்டே இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா கன்னிராசி பெண்களை பொறுத்தவரையிலும் மற்றவர்கள் சொல்ற மாதிரி கிடையாது அப்படின்றதுதான் இந்த பதிவோட முக்கியமான நோக்கம். நான் பார்த்தவர்களையும் சரி, நம்ம ஜாதகம் பார்த்த வகையிலையும் சரி, ஆய்வின் அடிப்படையிலையும் இதை நான் சொல்றேன். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கன்னி ராசிக்கு எந்தெந்த ராசிகள் வந்து பாத்தீங்கன்னாக்க காதலாவோ நட்பாவோ ஒரு அப்ரோச்சஸ் வரும், எந்த ராசிக்காரர்கிட்ட இருந்து வரும் அப்படின்னாக்க இந்த கன்னி ராசி என்பது பாத்தீங்கன்னாக்க நிலம் ராசி. இந்த நிலம் ராசி ஈர்க்கக்கூடியது வந்து நீர் ராசி. அதே போல இந்த நீர் ராசிய இவங்களுக்கு மேட்சிங் பண்ணும்போது இவங்க லைஃபும் முன்னேறும். ஆனா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு எமோஷனல் இம்பேலன்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனாலையும் நீர் ராசியாக வரக்கூடிய விருச்சக ராசி, மீனம் ராசி, அதே போல கடகம் ராசி, இவங்களோட ஏதோ ஒரு வகையில வந்து இணைவுகள் ஏற்படும். ஆனா Kanni க்கும் விருச்சிகத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனை தான். இந்த நீர் ராசியாக இருந்தா கூட விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க செவ்வாயின் ஆட்சி வீடு, kanni rasi என்பது புதனின் ஆட்சி வீடு. இந்த ரெண்டையும் சேர்த்தும் போது கான்ட்ரவர்ஷியல் இருக்கும்னுட்டு நான் ஏற்கனவே கூட ஒரு பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கிறேன். Kanni வெஸ் விருச்சக ராசி ரீசெண்டா போட்ட விருச்சக ராசிக்கான பலன்களோட சொல்லியிருப்பேன். ஆனா மற்ற ராசிகளை உங்களுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும். அதாவது கடகம் ராசி, ஆஹ் மீனம் ராசி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு மேட்ச் பண்ணும்போது கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஆனா மற்ற ஜாதக பொருத்தத்தை நீங்க கண்டிப்பாக பார்க்கணும். ஜாதக பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றதா ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு காமனா சொல்லணும்னாக்க நிலம் ராசி வந்து நீர் ராசி ஈர்க்கக்கூடியது. அதே போல நீர் ராசிக்காரர்கள் வந்து நிலம் ராசி ஈர்ப்பாங்க. அதாவது விருச்சிகம், மீனம், கடகம் இவங்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள் kanni ராசியாக இருப்பாங்க. அதே போலதான் kanni ராசிக்காரர்களுக்கு வந்து இவங்கெல்லாம் நண்பர்களாகவோ அல்லது உறவுகளாகவோ அல்லது வாழ்க்கை துணைவராகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களால் ஆதாயமும் உண்டு, மன உளைச்சலும் உண்டு. அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் ஆதாயம் உண்டு. அதாவது இவங்களோட பழகுறாங்கன்னாக்க அது வந்து காதலா பழகுறாங்கன்னா கூட, கேஷுவலா பழகுறாங்கன்னா கூட அது காதலா போய் முடியும், அல்லது வந்து அது கல்யாணத்துல கூட முடிஞ்சிடும். சப்போஸ் இந்த ராசியில வரன்கள் யாராவது வராங்கன்னா கூட அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சா கூட திடீர்னு அது பார்த்தா எல்லாமே ஓகேன்னு சொல்லி அது சக்சஸா வரன்ல முடிஞ்சு திருமணமும் நடஞ்சு திருமணமும் நடந்து போயிடும். அப்புறம் பார்த்தாக்க கொஞ்சம் கருத்து வேறுபாடுலாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனாலையும் ஜாதக பொறுத்து இருந்தா பெரிய அளவுக்கு பாதிக்காது. பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க kanni rasi பெண்களை பொறுத்தவரையிலும் அன்புக்காக இயங்கக்கூடியவர்கள், ஆனா தவறான வழியில போய் அந்த அன்பை பெறக்கூடியவர்கள் அல்ல என்பதுதான் இந்த பதிவோட முக்கியமான கருத்து. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம புதுசா இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும், ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.